ஏன்னா எனக்கு யூரின் போகிற இடத்துல வலி எரிச்சல் இருக்குது அப்படின்னா நார்மலாக சில விஷயங்கள் வீட்டில் பண்ணலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொப்புளில் வந்து ஒரு மூன்று சொட்டு நல்லெண்ணெய் விடலாம். இல்லை தொப்புள் பகுதிகளில் நாமக்கட்டியை போடலாம். அதே மாதிரி கால் பெருவிரல், அதாவது கால் விரல் நகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நாமக்கட்டி போடலாம். ஸோ இது ஓரளவுக்கு நமக்கு சூடால் இருந்துச்சுன்னா குறைய ஆரம்பிக்கும். இல்லைன்னா நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, நல்லெண்ணெய் சூடு செஞ்சுட்டு அதில் ஒரு ரெண்டு மிளகு ஒரு ஐந்து சீரகம் போட்டு காய்ச்சிட்டு உடனே இறக்கிட்டு பொறுக்கக்கூடிய சூட்டில் வந்து ரெண்டு கால் பெருவிரல் நகங்களில் தடவிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த சூடானது சூடால் தான் வந்திருக்கு அப்படின்னா டக்குன்னு வந்து அது குறைஞ்சிரும். இன்டைஜஷனில் கூட அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ சரியாச்சு டாக்டர், திருப்பி வருது அப்படின்னா காலம் தாமதிக்கக்கூடாது. மருத்துவரை பார்த்து யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கா, அதில் பாக்டீரியா வேறு ஏதாவது தொந்தரவுகள் இருக்கா, இல்லை சிறுநீரகத்தில் தாரைகளில் பிரச்சனை இருக்கான்னு நம்ம உரிய காலத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பல ஆபத்துகளை வந்து நம்ம தவிர்க்கலாம்.